வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 6th ஸ்டாண்டர்டோட செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய மேக்ஸ் டாபிக் தான். அதுவும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயல் 1ல இருக்கக்கூடிய பொது காரணிகள், அதாவது மீச்சிமா மீபேவாங்கிறது LCM and HCF தான் பார்க்க போகிறோம். ஸோ அதோட பேசிக் வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீப்பெரு பொது காரணி, இதை வந்து இன்னொன்று சொல்லுவாங்க மீப்பெரு வகுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மீ பெரு பொது காரணி நம்ம வந்து மீ பே கா அப்படிங்கிறது, அதாவது HCF அப்படிங்கிறத தான் இங்கே சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. என்னன்னா, பவித்ரா தீபாவளியை கொண்டாடும் விதமாக இனிப்பு மற்றும் காரங்களை ஏழை குடும்பங்களுக்கு பகிர்ந்தளிக்க திட்டமிடுகிறாள். அவளின் அம்மா அவளிடம் 63 அதிரசங்களையும் மற்றும் 42 முறுக்குகளையும் வழங்குகிறார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சம எண்ணிக்கையிலான அதிரசங்களையும் சம எண்ணிக்கையிலான முறுக்குகளையும் வழங்க வேண்டும் எனில் அதிகபட்சமாக அவளால் எத்தனை குடும்பங்களுக்கு பகிர்ந்தபடி. இந்த HCF இது LCM எப்படி இதை கண்டுபிடிக்கணும்னா இந்த ஒரு வேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, அதிகபட்சமாக. ஸோ அதிகபட்சமாக அப்படின்னு வந்துட்டாலே அது வந்து HCF. ஏன்னா இதுதான் மீ பெரு பொது காரணி. மீ பெரு மீச்சிமான மீச்சிருன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அதிகபட்சம்ங்கிறது அதிகமான வேல்யூவை குறிக்கக்கூடியது அப்படின்னு வச்சுட்டு இதுக்கு வந்து என்ன கண்டுபிடிக்கணும், இந்த 63க்கும் 42க்கும் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், HCF கண்டுபிடிக்கணும். HCF என்பது இந்த ரெண்டையும் பொதுவாக வகுக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ் என்ன, அதாவது 63க்கு நம்ம ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறோம், அதே மாதிரி 42க்கு ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிச்சு காரணிகளை கண்டுபிடிச்சு அதில் ரெண்டுக்கு எது சமமாக இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கிறோம். அதுதான் என்னது மீப்பெரு பொது காரணி அப்படிங்கிறது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 63 42. இப்போ 63ஓட காரணிகள்னா பார்த்தீங்கன்னா 3 × 3 × 7 வருது. 42ஓட காரணிகள் பார்த்தீங்கன்னா 2 × 3 × 7. ஸோ இப்போ இதில் காமனாக இருக்கிறது என்ன, 3 7. அப்போ 3 × 7 மூவேல 21. அப்போ மொத்தமாக அவள் எத்தனை குடும்பங்களுக்கு கொடுத்துருப்பா பலகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 குடும்பத்துங்களுக்கு கொடுத்துருப்பா. அது அதிர்சம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு 3 அதிர்சம், ஒரு குடும்பத்துக்கு 2 என்னது 2 தட்டையா முறுக்கு, 2 முறுக்கு கொடுத்துருப்பா. ஏன்னா நான் 63ல மிச்சம் இருக்கக்கூடிய காரணி 3 தான், 42ல மிச்சம் இருக்கக்கூடிய காரணி 2 தான். அப்போ 3 அதிர்சங்களையும் 2 முறுக்குகளையும் 21 குடும்பங்களுக்கு அவ பகிர்ந்தளிச்சிருப்பா அப்படிங்கிறது தான் இப்போ இந்த HCF use பண்ணி நம்ம கண்டுபிடிக்கக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இன்னொரு சம் கொடுத்துருப்பாங்க. 8 அடி மற்றும் 12 அடி நீளமுள்ள இரு கம்பிகளை எடுத்துக்கொள்வோம். இவற்றை நாம் சமநீளமுள்ள துண்டுகளாக வெட்டினால் எத்தனை துண்டுகளை நாம் பெற முடியும்? அவ்வாறு 2 கம்பிகளை வெட்டினால் கிடைக்கும் துண்டின் அதிகபட்ச நீளம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கோட் வேர்டு வந்து அதிகபட்ச நீளம்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த அதிகபட்சம் அப்படிங்கிற வேர்டு வந்துட்டாலே HCF தான். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், 8க்கும் 12க்கும் HCF எடுத்தோம்னா 2 டைம்ஸ் போகிறோம், 4 6 வரும். அகெயின் 2 டைம்ஸ் போகிறோம், 2 3. ஓகேவா? ஸோ இதில் காமனாக இருக்கக்கூடியது 4.
ஈரெண்டா 4 அப்படிங்கிறது. ஸோ அப்போ இங்கே வந்து அதிகபட்ச நீளம் என்பது என்னது? 4, 4 அடி துண்டு அப்படிங்கிறது தான் அதிகபட்ச நீளம். ஸோ அப்போ இங்கே மீ பெரு பொது காரணி என்பது இரண்டு எண்களின் மீ பெரிய பொது காரணி ஆகும். எக்ஸ் மற்றும் ஒய்யின் மீ பெரு பொது காரணியை எப்படி எழுதுவோம்னா மீ பேக்காவோட எக்ஸ் கமா ஒய் அப்படின்னு எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குறிப்பு, இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இங்கே நல்லா பார்த்துக்கோங்க. மீ பெரு பொது காரணியை மீ பெரு பொது வகுத்தி அப்படின்னு சொல்றாங்க. மீ பேவான்னு சொல்றோம்ல, அப்படியும் கூறலாம். அடுத்து இந்த மீ பெரும் பொது காரணியில ஒரு நம்பர் 1ன்னு வந்துருச்சுன்னு வைங்களேன். இப்போ 1 கமா ஏதோ ஒரு நம்பர், அது என்ன நம்பர் வேணாலும் இருந்தாலும் அதோட மீ பேவா என்னவா தான் இருக்கும்? 1ஆ தான் இருக்கும். இது நிறைய இடத்துல கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு எக்ஸாம்ல. ஸோ இதெல்லாம் கண்ணை மூடிட்டு நம்ம ஆன்சர் பண்ணக்கூடியது. இப்போ 1, 4 இந்த ரெண்டோட HCF கேட்டாங்கன்னா ஆன்சர் 1 தான். அடுத்து ஒய் என்பது எக்ஸின் மடங்கு எனில் மீ பே கா x comma y is equal to x. அதாவது இதுக்கு என்ன எக்ஸாம்பிள்னா, இப்போ ஒரு நம்பர் இருக்கு. இப்போ 5ன்னு, அதாவது 5ங்கிறது எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். இந்த ஒய் வந்து 5ஓட மடங்கு, 5ஓட மடங்குனா 15ன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய HCF கேட்கும்போது என்னதான் வரும்? ஃபர்ஸ்ட் இருக்க வேல்யூ தான் HCF-ஆ வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ 3, 6னா 3 தான் வந்து HCF. அப்போ ஒய் என்பது எக்ஸின் மடங்கு எனில் எக்ஸ் தான் வந்து மீப்பெரு வகுத்தி. அடுத்து இரண்டு எண்களுக்கான மீப்பெரு பொது காரணி 1 எனில் அவ்வெண்கள் சார்பகா எண்கள் அல்லது இணைப்பகா எண்கள் எனப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மீப்பெரு பொது காரணியோட வேல்யூ வந்து 1 வந்துச்சுன்னா அது என்ன மாதிரி எண்கள்? சார்பகா எண்கள் அல்லது இணைப்பகா எண்கள். இது வந்து கேட்கலாம் எக்ஸாம்ல. சார்பகா எண்கள் எனில் இரண்டு எண்களும் பகா, அது சார்பகா எண்கள்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டும் பிரைம் நம்பர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ரெண்டுமே நான் பிரைம் நம்பர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஒன்று பிரைம் நம்பர் ஒன்று நான் பிரைம் நம்பராக இருக்கலாம். எந்த மாதிரி வேணாலும் காம்பினேஷன் வரலாம். அதுதான் வந்து சார்பகா எண். சார்பகா எண்ணுன்னா என்ன அர்த்தம்? அதோட மீப்பெரு வகுத்தி வந்து 1 அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வகுத்தல் முறையில் மீப்பேவா கண்டுபிடிக்கிறது. ஸோ இப்போ 40 56னா இதுக்கு தனியாக நீங்கள் கண்டுபிடிக்கணும், 56க்கு தனியாக பேசிக்காக நம்ம 2 2ன்னு போட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இல்லை காமனாக இருக்கக்கூடியதெல்லாம் அண்டர்லைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ காமனாக இருக்கக்கூடியது என்னது? 2 × 2 × 2. அப்போ அதை மல்டிப்ளை பண்ணோன்னா அதுதான் ஆன்சர். ஸோ மீப்பெரு பொது வகுத்தி பொது காரணி அப்படின்னா என்ன பண்ணணும்? காமனாக இருக்கக்கூடிய வேல்யூஸை மட்டும்தான் எடுத்துக்கறணும். நார்மலாக நம்ம ஸ்கூலில் இந்த மெத்தட் தான் பண்ணியிருப்போம். ஓகேவா? ரெண்டையும் சேர்த்து போட்டு ரெண்டுக்கும் காமனாக வரதெல்லாம் போடுவோம். ஸோ ஃபைனலாக இந்த சைடு காமனாக வர்றது எல்லாத்தையுமே மல்டிப்ளை பண்ணோம்னா அதுதான் ஆன்சர்.
அடுத்து இங்கேயும் பாருங்கள், இது இங்கேயும் ஒரு சம்மு கொடுத்துருக்காங்க 18 24 30க்கு. ஸோ 18 24 30 நம்மளே பண்ணலாம். 18 24 30னா 3ஆல் போடலாமா? 3ஆல் போட்டோம்னா 3 6 18, 3 8 24, 10. ஸோ அகெயின் 2 டைம்ஸ் போடலாம். 3 4 5, அவ்வளோதான். 3 4 5 வருது. ஸோ அப்போ மூவிரண்டு 6 என்பது தான் இதோட HCF value. அடுத்து மடங்குக்கு வர்றோம். பொது மடங்குகள். இந்த மடங்குகள் அப்படிங்கிற இடத்துல தான் என்ன வருது? LCM வருது. லீஸ்ட் காமன் ஃபேக்டர், மீச்சிறு பொது மடங்கு அப்படிங்கிறது வருது. ஸோ மீச்சிறு பொது மடங்குனா என்னன்னா, இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணின் மடங்குகளின் எண்ணிக்கை முடிவில்லாமல் தொடர்வதால் நம் எண்ணின் மீச்சிறு பொது மடங்கை குறித்து சிந்திக்கலாம். இப்போ 5ஓட மடங்குனா போய்கிட்டே இருக்கும் இன்ஃபினிட்டி வேல்யூஸ் வரைக்கும். அதே மாதிரி 7இன் மடங்குனாலும் இன்ஃபினிட்டி வேல்யூஸ் வரைக்கும் போய்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ரெண்டுக்குமே பொது மடங்கு என்ன அப்படின்னா எது எதெல்லாம் காமனாக இருக்கோ அது அதெல்லாம் தான் என்னது அதோட பொது மடங்குகள். ஸோ அதில் தான் மீ சீமா அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இப்போ 4, 5இன் பெருக்கல் வாய்ப்பாடுகளை பின்வருமாறு எழுதியிருக்காங்க. ஸோ இது 4வது வாய்ப்பாடு, இது 5வது வாய்ப்பாடு. ஏன்னா மடங்கு இல்லையா? இப்போ இதில் காமனாக இருக்கக்கூடியது 20, 40 வந்து காமனாக இருக்குது. அப்போ இது வந்து மீச்சிறு பொது மடங்கு. அடுத்து நம்ம டைரக்டாக ஒரு சம்முக்கு வந்துடலாம். அனு தனது தங்கையின் பிறந்தநாள் விழாவில் வழங்குவதற்காக கேழ்விறகு லட்டுகளையும் தட்டை முறுக்குகளையும் வாங்க விரும்புகிறாள். கேழ்வரகு லட்டுகள் ஒரு பொட்டலத்திற்கு 4 இருக்கு. இந்த இருக்குல்லையா, ஒரு பொட்டலத்துக்கு 4 இருக்கு. தட்டை முறுக்குகள் ஒரு பொட்டலத்துக்கு 6 வச்சிருக்காங்க. இப்ப விழாவில் சம எண்ணிக்கையில் கேழ்வரகு லட்டுகளையும் தட்டை முறுக்குகளையும் இருக்குமாறு அணு இவற்றை வாங்க வேண்டும் எனில் இந்த சூழலை அணு எவ்வாறு அணுகுவார்? சம எண்ணிக்கையில இருக்கிறது மாதிரி அவ வந்து கொடுக்கணும். கொடுத்தா எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த இடத்துல மீச்சிமா கண்டுபிடிக்கணும். 4க்கும் 6க்கும் கண்டுபிடிக்கலாம். ஸோ 2 டைம்ஸ் போடலாம். அகெயின் என்ன பண்ணலாம்? 2 போட்டோம்னா 3. ஸோ இதில் 3 × 2 × 2ங்கிறது மொத்தம் 12. அப்போ என்ன பண்ணுவானா, 12 கேழ்வரகு லட்டுகளையும் 12 தட்டை முறுக்குகளையும் தான் அவ கொடுக்கணும். ஏன்னா சம எண்ணிக்கையில கொடுக்கணும் இல்லையா? ஸோ ஆன்சர் இதுக்கு 12. அப்போ இந்த மாதிரி கணக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது மீச்சிமாவா மீப்பேவாவான்னு எப்படி கண்டுபிடிக்கிறோம்? மீப்பேவானா அதிகபட்சமாக அப்படிங்கிற லைன் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா மீப்பேவா, அப்படி லைன் இல்லைன்னா அது மீச்சிமா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சலாம். அடுத்து பாருங்க, 4 அலகுகள் மற்றும் 5 அலகுகள் நீளமுடைய சிவப்பு நிற வண்ண பாய்களை பின்வருமாறு கருதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 4 5னா டைரக்டா என்ன பண்ணிடலாம், இது ரெண்டுமே 4 5ங்கிறது ரெண்டுக்கும் காமனா எந்த ஒரு நம்பரும் இல்லை இல்லையா? ஸோ அப்போ இப்போ ஃபேக்டர்ஸாக பிரிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், டைரக்டாக இதை பெருக்கணும்னா அதுதான் ஆன்சர் 20 அலகுகள்.
பூஜ்ஜியமற்ற இரு எண்களின் மீச்சிறு பொது மடங்கு என்பது அவ்விரு எண்களின் மிகச்சிறிய பொது மடங்குகளாகும். இதை வந்து மீச்சிமா எக்ஸ் கமா ஒய்ன்னு எழுதலாம். இதை ரெண்டு முறையில சொல்றாங்க. வகுத்தல் முறையிலும் செய்யலாம், பகா காரணிப்படுத்துதல் முறையிலையும் இந்த மீச்சிமாவை நம்ம செய்ய முடியும். டைரக்டா போயிட்டாங்க. மீச்சிமால வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய நம்பர்ஸ்லாம் கொடுத்தாங்கன்னா நிறைய ஸ்டெப்ஸ் போகும். இப்போ இங்க பாருங்க, 156க்கும் 124க்கும் மீச்சிமா கண்டுபிடிக்கிறதுக்கு 2ல இருந்து ஆரம்பிச்சு 31 வரைக்கும் போயிருக்கு. ஓகேவா? கடைசியில் என்ன பண்ணிருக்காங்க, எல்லா நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி ஒரு பெரிய நம்பர் வருது. அதுதான் இந்த நம்பரோட மீச்சிமா. ஓகேவா? ஸோ அடுத்து இந்த மீ பேக்காவுக்கும் மீச்சிமாவோடையும் பயன்பாட்டு கணக்குகள், இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் நமக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, 62, 78, 109 இந்த மூணு நம்பரையும் வகுக்கிறாங்க. ஏதோ ஒரு நம்பரை வச்சு வகுக்கிறாங்க. வகுக்கும்போது ஃபர்ஸ்ட் நம்பரை வகுத்தோம் அப்படின்னா 2 மீதம் கிடைக்குது. ரெண்டாவது நம்பரை வகுக்கும்போது 3 கிடைக்குது. மூணாவது நம்பரை வகுக்கும்போது 4 வந்து மீதமாக கிடைக்குது. அப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த மீப்பெரு பொது காரணி என்ன, எந்த நம்பர் வந்து காமனாக வகுப்படும், வகுத்தா இந்த மீதியெல்லாம் கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்க, மீ பெரு பொது காரணி. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், HCF கண்டுபிடிக்கணும். எப்படி HCF கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டைரக்டா இந்த 62, 78, 109ன்னு போட்டுறக்கூடாது. என்ன சொல்லியிருக்காங்க, இது மீதி கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த மீதியெல்லாம் கழிச்சா தானே அது வந்து மீதி இல்லாம வகுப்படக்கூடிய ஒரு நம்பரா இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்றோம்னா இந்த 62ல இருந்து 2 கழிச்சோம்னா 60 கிடைக்கும். 78ல இருந்து 3 கழிச்சோம்னா 75 கிடைக்கும். 109ல இருந்து 4 கழிச்சோம்னா 105 கிடைக்கும். இப்போ இந்த மூணு நம்பருக்கும் தான் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், HCF கண்டுபிடிக்கணும். அப்பதான் நமக்கு என்னது காமனான அந்த வகுப்படக்கூடிய நம்பர் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ 5ஆல அடிச்சோம் அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சா 10, ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சா 10, இரஞ்சா 10 1. அகெயின் 3ஆல் அடிக்கலாமா? நான் மூணா 12, ஐ மூணா 15, ஏழு மூணா 61, அவ்வளோதான். ஸோ காமனாக அடிக்க முடியாது. இப்போ ஐ மூணா 15. அப்போ அந்த பொதுவாக வகுக்கக்கூடிய நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா 15. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வகுத்து ஏதோ ஒரு நம்பர்ஸ் இருக்குது, அந்த நம்பர்ஸை ஒரு காமனான நம்பரால் வகுக்கும் போது நமக்கு மீதி கிடைக்குது அப்படின்னு வரும்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த மீதியெல்லாம் கழிச்சுட்டு தான் HCF வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ ஆன்சர் வந்து 15. அடுத்த கொஸ்டின் பாருங்க. நூல் விற்பனையாளர் 175 ஆங்கில நூல்களையும் 245 அறிவியல் நூல்களையும் 385 கணித நூல்களையும் வச்சிருக்காரு. ஒவ்வொரு பெட்டியிலும் பாட வாரியாக சம எண்ணிக்கையில் 3 பாடநூல்களை வைத்து விற்க விரும்புகிறார். அதிகபட்சமாக எத்தனை பெட்டிகள் தேவைப்படும்? இங்க பாருங்க, இந்த லைனை பாருங்க. அதிகபட்சம்னால இப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், HCF கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு பெட்டியிலும் உள்ள ஒவ்வொரு பாடநூல்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அதிகபட்சமா எத்தனை பெட்டி தேவைப்படுது, அப்புறம் ஒவ்வொரு பெட்டியிலையும் ஆங்கில பெட்டி, ஆங்கில நூல் எவ்வளோ இருக்கும், அறிவியல் நூல் எவ்வளோ இருக்கும், கணித நூல் எவ்வளோ இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்? HCF கண்டுபிடிக்கணும். இந்த 3 நம்பருக்கும் HCF கண்டுபிடிச்சாங்கன்னா என்ன வருது? ஸோ இங்கே அவங்க தனித்தனியாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அப்போ காமனாக இருக்கக்கூடியது 5 5 5, அடுத்து 7 7 7. ஸோ அப்போ ஐஏழா 35. அப்போது அதிகபட்சமாக எத்தனை பெட்டிகள் தேவைப்படுதுன்னா 35 பெட்டிகள் தேவைப்படுது. இப்போ ஒவ்வொரு பெட்டியிலும் உள்ள ஒவ்வொரு பாடநூல்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்களே, அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொன்றையும், அதாவது ஆங்கில நூல் வேணும்னா 175 35ஆல் வகுக்கணும். வகுத்து என்ன ஆன்சர் வருது? 5 வருது. ஓகேவா? ஸோ ஈவு வந்து 5 வருது. அப்போ இந்த 5 தான் என்னது? ஆங்கில நூல்கள் வந்து 5 இருக்கும். அடுத்து 245 அகைன் என்ன பண்ணணும்? 35ஆல் வகுக்கணும், 7 கிடைக்கும். அப்போ எத்தனை அறிவியல் நூல்கள் இருக்கும்னா 7 அறிவியல் நூல்கள். அடுத்து 385 அகைன் என்ன பண்ணணும்? 35ஆல் வகுக்கணும். வகுத்தோம்னா 11 கணித நூல்கள் வைத்துள்ளார் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். இப்போ அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா ஒவ்வொரு பிரிவுல ஒவ்வொரு பாட நூல்களின் எண்ணிக்கை கண்டுபிடிச்சாச்சு. பெட்டியில் நூல்களோட மொத்த எண்ணிக்கை வேணும்னா இந்த இப்போ கண்டுபிடிச்சல 5 7 11 அதை ஆட் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இதில் வந்து பெரிய ப்ராப்ளமாக கொடுத்துருக்காங்க. பட் இந்த அளவுக்கு பெருசெல்லாம் நமக்கு எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. பட் கேட்டாங்க, இதில் ஏதாவது ஒரு ஸ்டெப்பு கேட்டாங்கன்னா எப்படி பண்ணுறதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குறிப்பு கொடுத்துருக்காங்க. மீச்சிமானது எப்போதும் கொடுக்கப்பட்ட எண்களின் பெரிய எண்ணை விட பெரியதாகவோ அல்லது சமமாகவோ இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு பெரிய 2 நம்பர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த 2 நம்பர்ல எது பெரிய நம்பர்? ஸோ இப்போ வந்து ஏதோ ஒரு நம்பர் எடுத்துக்கலாம், 67 49ன்னு எடுத்துக்கிறோம் நீங்களே. இது எது பெரிய நம்பர்னா 67. இந்த 67 விட அதிகமாக இருக்கும் ஒன்று மீச்சிமாவோட வேல்யூ, இல்லைன்னா அந்த 67க்கு ஈக்குவலாக இருக்கும். அதான் இங்கே வந்து சொல்ல வர்றாங்க. ஸோ அது வந்து சில இடத்துல நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து மீச்சிமா ஆனது எப்போது மீ பே காவின் மடங்காக இருக்கும். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னன்னா இப்போ ஒரு 2 நம்பருக்கு நீங்கள் மீபேவும் மீச்சிமாவும் கண்டுபிடிக்கிறீங்க. இப்போ இந்த 2 நம்பருக்கே எடுத்துக்கலாம். இதோட HCF வந்து 6ஆக இருக்கு, மீச்சிமா என்பது 90ஆக இருக்கு. அப்படின்னா எப்பயுமே இந்த 90 என்பது 6ஓட மடங்காக தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் சொல்றாங்க, மீச்சிமா ஆனது எப்போதும் மீ பேகாவின் மடங்காக இருக்கும். ஓகேவா? ஒரு 6 6 5 6 30, அப்போ 6 × 15. ஸோ 6 × 15 தான் 90. அப்போ இந்த மீச்சிமா வேல்யூங்கிறது மீபேவாவோட மடங்காக இருக்கிறது. அதான் இங்கே சொல்ல வராங்க. ஸோ இந்த ரெண்டு கண்டிஷனையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. இதோட மீபேகா மற்றும் மீச்சிமாவோட விகிதத்தை இது ரெண்டுக்கும் ரேஷியோ கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ 18 30 அப்படின்னா டைரெக்டாக போட்டுருங்க. இது 3ஆல் போடலாமா? 3 6 18, இங்கே 10. ஸோ அகைன் 2ஆல் அடிச்சோம்னா 3 2 6 5 2 10, அவ்வளோதான். ஸோ இப்போ இதில் LCM HCF வேணும்னா 3 × 2 6. அதே இது LCM வேணும் அப்படின்னா எல்லாத்தையுமே மல்டிப்ளை பண்ணணும். 6 × 3 18, 18 × 5 90.
இப்போ இது ரெண்டுக்கு விகிதம்னா 6:90, ஸோ 1:15 அப்படிங்கிற ரேஷியோவில் வரும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய நம்பர் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், 254 508 ஆகிய எண்களால் வகுக்கும் போது மீதியாக 4 தரும் மிகச்சிறிய எண்ணை. மிகச்சிறிய எண்ணெய்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? LCM கண்டுபிடிக்கணும், அதாவது மீச்சிமா கண்டுபிடிக்கணும். இங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, இந்த ரெண்டு ஆகிய எண்களால் வகுக்கும் போது, அதாவது 4 தரும் மிகச்சிறிய எண்ணை காண்க. ஒரு எண்ணை வந்து 254ஆல வகுத்தோம் அப்படின்னா 4ங்கிற மீதி கிடைக்குது. அதே எண்ணை 508ஆல வகுத்தோம் அப்படின்னா 4 மீதி கிடைக்குது. அப்படின்னா அந்த எண் என்னவா இருக்கும்? ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இது ரெண்டுக்கும் ஃபர்ஸ்ட் LCM கண்டுபிடிச்சிருக்காங்க. LCM value கண்டுபிடிச்சிங்கன்னா 508 வருது. நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போ ரெண்டு நம்பர் இருக்குன்னா அதில் எது பெரிய நம்பரோ அந்த நம்பருக்கு ஈக்குவலாக இருக்கும், இல்லைன்னா அதை விட பெருசாக இருக்கும்னு பார்த்தோம். அப்போ இங்கே பார்க்கும்போது மீச்சிமா என்ன இருக்குது? ஈக்குவலாக இருக்கு. அப்போது நமக்கு ஷார்ட்கட்ஸில் இது யூஸ் ஆகும். இப்போ 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதில் கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், டைரெக்டாக சில சம்மில், ஓகேவா, எல்லா சம்முலையும் வராது, சில சம்மில் இப்போ இதோட மீச்சிமா வேணும்னா மேபி இதோட பெரிய நம்பர் எதுவோ அதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அப்போ 508 அந்த நம்பரு. ஓகேவா? இப்போ 4 மிச்சமாக தரணும் அப்படின்னா அந்த 508ஓட 4 ஆட் பண்ணணும். ஆட் பண்ணாதான் 512 வரும். அப்போ இந்த 512 வந்து 254ஆல் நீங்கள் டிவைட் பண்ணீங்கன்னா மீதி வந்து 4 வரும். அதே மாதிரி 512 508ஆல் டிவைட் பண்ணீங்கன்னா மீதி 4 வரும். ஓகேவா? அப்படிதான் வந்து அர்த்தம் வருது. ஸோ அப்போ அந்த நம்பர் வந்து என்னவா இருக்கணும்? 512 இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லலாம். இதுக்கு நமக்கு அந்த இங்கே கொடுத்த இந்த கண்டிஷன் வந்து தெரிஞ்சுக்கணும். பெரிய எண்ணை விட பெரியதாகவோ அல்லது சமமாகவோ இருக்கும். ஒருவேளை சமமாக இருந்துச்சுன்னா நம்ம டைரக்டா 508ஓட 4 ஆட் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், 512 அப்படிங்கிறத கொண்டு வரலாம். அடுத்து 72 மற்றும் 108 ஆகிய எண்களால் சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய 5 இலக்க எண். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ரெண்டு நம்பராலையும் சரியா வகுப்படணும்னா மிச்சமின்றி வகுப்படக்கூடிய மிகச்சிறிய 5 இலக்க எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின்லாம் வரும்போது நம்ம ஆப்ஷன்ல இருந்து போகணும். ஏன்னா நமக்கு எக்ஸாம்ல 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த 4 ஆப்ஷன்ல இருக்கிறதுலையே வந்து மிகச்சிறிய 5 இலக்க எண்ணை எடுத்துட்டு அது ரெண்டையும் ஏதாவது ஒரு நம்பரால வகுத்து பாருங்க. மீதமின்றி வந்துச்சுன்னா மேபி அந்த நம்பர் தான் வந்து இருக்கலாம் ஆப்ஷனா. ஆனா இது ஜென்ரல் மெத்தட்ல எப்படி செய்யறாங்கன்னா மிகச்சிறியன்னு வந்துட்டதுனால LCM எடுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டோட LCM வந்து 216, 216. ஆனா ஸோ இப்போ இதுக்கு LCM எடுத்தோம்னா 216 வருது. இதோட நார்மலா மிகச்சிறிய 5 இலக்க எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா 10,000 தான் மிகச்சிறிய 5 இலக்க எண். இப்போ இந்த 10,000த்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 216ஆல வகுத்து இதோட ஈவு மற்றும் மீதியை கண்டுபிடிக்கணும். 46 64 64ங்கிற மீதி வருது அப்படின்னா இந்த 216ஐயும் இந்த 46க்கு அடுத்த இருக்க 47ங்கிற நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி ஒரு ஆன்சர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ். இந்த மாதிரி நம்ம எக்ஸாமில் பண்ண முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா 4 ஆப்ஷன் எடுத்துட்டு 4 ஆப்ஷனில் கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இந்த ரெண்டு நம்பராலையும் மீதியின்றி வகுப்படும். அப்போ அதுதான் ஆன்சர் கரெக்டு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, இந்த மாதிரி கொஷின்ஸ் அடிக்கடி கேட்டிருக்காங்க. வீட்டில் 4 அலைபேசிகள் உள்ளன. காலை 5 மணிக்கு எல்லா அலைபேசிகளும் ஒன்றாக ஒலிக்கும். அதன் பின் முதல் அலைபேசி வந்து ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவையும், ரெண்டாவது அலைபேசி வந்து ஒவ்வொரு 20 நிமிடத்துக்கு ஒரு தடவையும், மூன்றாவது அலைபேசி ஒவ்வொரு 25 நிமிடத்துக்கும், நான்காவது அலைபேசி ஒவ்வொரு 30 நிமிடத்திற்கும் ஒலிக்குது அப்படின்னா அவை எல்லாமே சேர்ந்து ஒலிக்கக்கூடிய டைம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? LCM கண்டுபிடிக்கணும். மீண்டும் எல்லாம் சேர்ந்து ஒன்றா ஒலிக்கக்கூடிய டைமு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா 15, 20, 25, 30 இது மூணுக்கும் LCM எடுக்கணும். ஸோ 5 மூவஞ்சா 15, நாலஞ்சா 20, ஐயஞ்சா 25, 6. ஸோ அகெயின் வந்து 3 எடுத்தோம் அப்படின்னா 3 அடிச்சுன்னா 2 கிடைக்கும். 2 எடுத்தோம் அப்படின்னா 2 இது கிடைக்கும். ஸோ இப்போ இது மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து 300ன்னு கிடைக்கும். 300ங்கிறது நிமிடங்கள், ஏன்னா இங்கே எடுத்தது எல்லாமே நிமிடங்கள். ஓகேவா? அப்போ 300 நிமிடம்னா எவ்வளோ மணி நேரம்? 60ஆல் அடித்தோம் அப்படின்னா 5 மணி நேரம் வரும். ஓகேவா? ஸோ 5 ஹவர்ஸ் வரும். அப்போ ஆல்ரெடி 5 மணி, அடுத்த 5 மணி நேரம் கழிச்சு தான் ஒன்றா ஒலிக்கும் அப்படின்னா 5 + 5 என்னது? 10 மணிக்கு. 10 மணிக்கு தான் இது மீண்டும் ஒன்றாக ஒலிக்கும். ஸோ இந்த மாதிரி சம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆன்சர் வந்து 10 மணிக்கு ஒன்றாக ஒலிக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. எண் மற்றும் அதன் மீபேக்கா மற்றும் மீச்சிமா ஆகியவற்றுக்கு இடையே உள்ள தொடர்பு. இதுக்கு வந்து ஒன்று இருக்கு, இந்த இதுவும் அடிக்கடி கேட்பாங்க இந்த மாதிரி கொஸ்டின். அதாவது 2 எண் இருக்கு அப்படின்னா அந்த 2 எண்ணையும் பெருக்கி வரக்கூடிய வேல்யூவும் அதோட மீச்சிமா மற்றும் மீபேக்காவை பெருக்கி வரக்கூடிய வேல்யூவும் ஈக்குவலாக இருக்கும். ஸோ கொடுக்கப்பட்ட எண்களின் பெருக்கல் பலன் is equal to அவற்றின் மீபேக்கா மற்றும் மீச்சிமா. HCF and LCM HCF மற்றும் LCM மல்டிப்ளிகேஷனுக்கு ஈக்குவலாக இருக்கும். இதை வச்சு நிறைய சம் நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம் எக்ஸாமில். ஸோ அதை வச்சு கொஷின் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். இப்போ இரு எண்களின் மீச்சிமா கொடுத்துட்டாங்க, மீபேக்கா கொடுத்துட்டாங்க. ஒரு எண் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டு ஒரு எண் இன்னொரு எண்ணை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கரலாம். இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? 432 × 36. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்குது? 144ன்னு கிடைக்குது. இது ரெண்டையும் பெருக்கி 108ஆல் வகுக்கணும்.
ஸோ இந்த மாதிரி எப்படி ஏதாவது ஒன்று மிஸ் ஆகி கொடுத்துருந்தாலும் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அடுத்த சம் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இரு சார்பகா எண்களின் மீச்சிமா கொடுத்துட்டாங்க, ஒரு எண் கொடுத்துருக்காங்க, மற்றொரு எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல HCF value நமக்கு தெரியலை, தெரிஞ்சாதான் நம்ம இன்னொரு எண் கண்டுபிடிக்க முடியும். HCF value என்னன்னு பார்த்தீங்கன்னா 1. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் சார்பகா எண்ணோட HCF value எப்பயுமே 1 இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். சார்பகா எண் என்பதால் அவற்றின் மீபேக்கா 1. அப்போ நம்ம என்ன பண்ணணும், HCF வந்து 1ன்னு வச்சுட்டு சேம் மேலே கொடுத்த அதே ஃபார்முலாவில் போட்டோம்னா ஆன்சர் 77 வருது. ஓகே, ஸோ இந்த மாதிரி மெத்தடில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் மீபேவா மற்றும் மீச்சிமா வந்து கேட்பாங்க. அதில் இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தாச்சு. இனி வந்து நம்ம பயிற்சி கணக்குகள் பார்க்கலாம். நான் அடுத்த வீடியோவில் பயிற்சி கணக்குகள் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.